அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரோ. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி. என்னோடய வெக்கேஷனுக்கு நான் இந்தியா மூணு மாதம் போயிருந்தேன். அப்போதைக்கு என்னோடய மொபைல் சேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் என்னோடய Saudi bank account app download பண்ணி எனக்கு அங்கே ஒர்க் ஆச்சு. நான் சவுதிக்கு வெக்கேஷன் முடிஞ்சு சவுதிக்கு வந்துட்டு நான் செக் பண்ணும்போது எனக்கு இங்கே ஒர்க் ஆகலை. நியூ டிவைஸு மாதிரி காட்டிச்சு. சரி, நான் கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம்னு சொல்லி பேசணும்னா கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணால் கட் ஆகிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம டேரெக்டாக பேங்க்கு போயிடும்னு சொல்லி குயிக் பே போயிருந்தோம். என்னோடய ஏடிஎம் கார்டு வாங்கி பார்த்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்சிபி இருந்துச்சு. நீங்கள் இங்கே வேணாம், நீங்கள் என்சிபி போயிருங்கன்னு சொன்னாங்க. நான் என்சிபி போனேன். போனோம்னா அங்கே எனக்கு பேங்க் என்னோடய அக்கௌண்ட் ஃபுல்லாகவே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்துச்சு, ஆக்டிவாக தான் இருந்துச்சு, எல்லாமே அப்டேட் பண்ணி தான் இருந்துச்சு. ஸோ திருப்பி அவங்களே குயிக் பே போங்க, அங்கே தான் உங்களுக்கு இந்த ஆப் ஒர்க் ஆகும் ஆகும் அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நான் என் குயிக் பே திருப்பி வந்தேன். அங்கே ஒரு ஸ்டாஃபை பார்த்துட்டு சொன்னேன். அவரே என்னோடய மொபைல் வாங்கி என்னென்ன கஸ்டமர் ஃபோன் பண்ணி அர அவரே அரபியில் பேசி எனக்கு எல்லாமே செட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ எனக்கு அந்த ஆப் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வெக்கேஷன் போயிட்டு மொபைல் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரும். நீங்கள் வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக போய் பேங்க்கில் போய் பாருங்கள். ஓகேங்களா? இந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடும். நன்றி, வணக்கம்.